எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் ஆறாவதாக அற்புதமான ராசி தாங்க கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாகவே இந்த ஆடி மாதம் பார்த்திங்களா அம்மனுக்குரிய மாதம். இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள் பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த புதன் பகவானே ஆளக்கூடிய ராசியில் பிறந்தவங்க இயல்பில் பார்த்தீங்களா கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும். நில ராசியை சேர்ந்தவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாங்க. புதனோட தசா காலத்தில் அதிக லாபத்தை பெறக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு,
கிரக நிலைகள் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த கிரக நிலை எல்லாமே சரியாக நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம். இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். இந்த ஆடி மாதத்துல முக்கியமாக நீங்கள் அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பார்த்தீங்களா தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கூட சரியாகிறதுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்பவும் உகந்த மாதமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம். இதையுமே தொடர்ந்து நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அதே மாதிரி செய்யாதவங்க கண்டிப்பாக செஞ்சிருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த நாட்கள்லாம், ஆடி பௌர்ணமி இதெல்லாம் முக்கியமாக தவறவே விடாதீங்க. இதனால் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே இந்த அம்மன் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் குடும்பம் வளர்ச்சி பெறுவதற்கு இது ரொம்பவும் உகந்த மாதமாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மனக்குழப்பம் இருக்கிறவங்க பார்த்தீங்களா இந்த ஆடி அமாவாசை முடிந்து ஒரு 2 நாள் கழிச்சு மூன்றாம் பிறையானது வரும். அதாவது நிலாவானது வளர்ந்து வரும். அந்த டைம்ல பார்த்தீங்களா நீ இறைவனை மனதார நினைத்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக மனக்குழப்பங்கள் அனைத்துமே தீர இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. 26/7/2025 அன்று மூன்றாம் பிறை தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்யறதுனால சிவபெருமானோட முழு அருளையுமே பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமாக காலங்களாக மாறப்போகுது. தன்னோட மன எண்ணப்படியே எப்போதுமே நீங்கள் செயல்படும் கன்னி ராசினர் பார்த்தீங்களா இந்த வாரம் 11ல் உள்ள வக்கர ராசியாதிபதி செலவை ஏற்படுத்தினா கூட அதற்கேற்ற தனவரவையும் உங்களுக்கு கொடுப்பாரு. சீட்டு நிறுவனம், அழகு சாதன பொருள் தயாரிப்பு தொழில செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதமானது உகந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே மளிகை, உணவு, இனிப்பு பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கும் இந்த டைம்ல பார்த்தீங்களா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தனியார் ஊழியர்களுக்கு பார்த்தீங்களா இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயமும், ஷேர் மார்க்கெட் பிரிவினர் பல பால் பொருள், எண்ணெய் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலமும் லாபம் உங்களுக்கு பெற நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு.
மேலுமே பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பார்த்தீங்களா வெளியூர் பயணம் உண்டு. பல்வலி, தலைவலி, கை கால்வலி ஏற்பட்டு சிகிச்சையால் நீங்கும். முதியோர் ஆதரவற்றோர் இல்லத்துக்கு நீங்கள் காய்கறி, பால் தானம் எல்லாமே நீங்கள் செய்கிறதுனால நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது.
மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தேவையான பணம் இருக்கிறதுனால செலவுகளை சமாளிப்பதில் பார்த்தீங்களா பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் சுமூக உறவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப விசேஷமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழலானது அமையும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்களா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மருத்துவ செலவுகளானது இந்த டைமில் ஏற்கனவே இருந்ததை விட கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அலுவலகத்தில் பார்த்தீங்களா திருப்திகரமான போக்கே உங்களுக்கு காணப்படும். வேறு வேலைக்கு செல்ல விரும்புகிறவங்க அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இப்போது ஈடுபடலாம். மேலுமே வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்களா வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்கள் பார்த்தீங்களா அலுவலகத்தில் கூடுதல் நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழலானது அமையும். மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இதுவும் மிகவும் மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் அமையும். மேலுமே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்பவும் சிறந்தது. தினமுமே காலையில் நீங்கள் பார்த்தீங்களா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செய்து வருவதும் உங்களுக்கு ஏற்பட இருக்கும். கஷ்டங்கள் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லது. அம்மனுக்குரிய இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் கூழ் தானம் செய்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் கண்டிப்பாக அம்மனை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் அழைத்து நீங்கள் வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. கன்னிராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தை பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் சந்தித்து முறியெடுத்து வல்லமை பெறக்கூடிய அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. காரிய தடைகள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தோட தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வீடு வாங்க வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியமும் இந்த டைமில் கிடைக்கும். மேலுமே கணவன் மனைவி இடையே அன்பு ஆனது நீடிக்கும். அப்படின்னா கூட சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எனவே ஒருவருக்கொருவர் நீங்கள் பார்த்தீங்களா விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. தொழில் நிமித்தியாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூட சூழல்கள் அமையலாம். தூரத்தில் இருக்கும் உறவினர்களால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இந்த டைமில் பார்த்தீங்களா வாய்ப்பு இருக்குது. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களோட பொருட்களை நீங்கள் பார்த்தீங்களா கவனமாக பார்த்துக்கொள்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே வாகனங்களில் செலவு ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேற்றுமை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சொத்துக்கள் அடைவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி பார்த்திங்களா தொடர்ந்து நீங்கள் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைப்பது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. சரக்குகளை விற்பதில் மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் பார்த்திங்களா விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவுகள் இந்த டைமில் எடுக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்திங்களா ரொம்பவும் கவனமாக பணியாற்ற வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களோட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்களா சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்பாக நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளோட செயல்பாடுகளில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. புதன்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கும் ஐயப்பன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது ரொம்பவும் சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்களா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக வாழ நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. மேலுமே இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். ராசிக்கு 12ல் இருந்த செவ்வாய் பார்த்தீங்களா வார கடைசியில் ராசியில் நுழைகிறாரு. பாக்கியஸ்தானத்து சுக்கிரன் பார்த்தீங்களா கர்மஸ்தானத்தில் நுழைந்து குருவோட இணைக்கிறாரு. ஸோ அரச கிரகமாகிய சூரியன் 11ல் இருப்பது ரொம்ப சிறப்பு. அரசாங்க காரியங்களில் அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்பு, போட்டித் தேர்வுகளில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு சுக்கிரன் சேர்க்கை சில இனிய மாற்றங்களை உங்களுக்கு தரும். மேலுமே ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வமும் அதிகரிக்கும். குரு சுக்கிரன் இணைந்து உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால மனதில் பார்த்தீங்களா அமைதியும் நிம்மதியும் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்களா நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்த நண்பர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். ராசியில் செவ்வாய் நுழையிறதுனால உணர்ச்சி வசப்படாதீங்க. ரத்த அழுத்த நோய் இருக்கிறவங்களுக்கு நோயின் தீவிரமானது சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அல்லவா? அதனால் நீங்கள் கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தை வந்து நீங்கள் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். செவ்வாய் பார்த்தீங்களா கன்னியில் இருக்கிறதுனால சகோதரர்கள் உறவானது பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தையில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. சொத்து பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத கோபம் வரும் அப்படிங்கிறதுனால பொறுமையும் அமைதியும் காக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே விநாயகரையும் வராகி பெருமாளையும் நீங்கள் வணங்குங்க. கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே குறையும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் அந்த அம்மன் மனக்குரிய ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மேலும் ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. பேச்சுவார்த்தையில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க.
அதே மாதிரி பார்த்தீங்களா, நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் அவன் செயல், எதுவுமே நம்ம கையில் இல்லை. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.